வணக்கம், திருச்செங்கோடு சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். நமக்கு இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வந்து காலம் எரெக்ஷனு, ஃபுட்டிங் எரெக்ஷனு இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது சண்டே 26/1/2025 அன்றைக்கி வந்து கான்கிரீட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் நாங்கள் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கான்கிரீட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நம்ம இங்கே போடக்கூடிய ரேஷியோ M20 grade, அந்த ரேஷியோ தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். M20னா 1:1.5:3ன்னு வரும். 1ங்கிறது சிமெண்ட்டு, நமக்கு 1.5ங்கிறது மணல், 3ங்கிறது நம்ம முக்காஜல்லி யூஸ் பண்ணுவோம். இந்த சாண்ட் பல்கேஜுக்காக மட்டும் நம்ம வந்து மணல் கொஞ்சம் அதிகமாக போடுவோம். அதாவது 1 2 3 அந்த ரேஷியோ ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு ரொம்ப ஜல்லியாக தெரியாமல் கரெக்டான ஒரு விகிதத்தில் இங்கே வந்து நமக்கு கான்கிரீட் கேஸ்ட் ஆகும். எல்லா சைட்டுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 2 3 அந்த ரேஷியோ தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படி ரேஷியோ மெயின்டைன் பண்ணுறோன்னா, அவங்க தட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த தட்டு வந்து ஈவனாக தான் வச்சுருப்பாங்க, ஜல்லிக்கும் சரி எம் சாண்டுக்கும் சரி. ஸோ அந்த தட்டை வந்து நம்ம சிமெண்ட் மூட்டையை கொட்டி அளக்கும் போது 4 தட்டு வந்துச்சுங்க. அப்போ வந்து நம்ம 1 2 3 ரேஷியோவை மல்டிப்ளை பண்ணிக்கிட்டோம்னா 4 8 12ன்னு வரும். ஸோ இந்த அளவில் நம்ம இங்கே போடுறோம். ஸோ நமக்கு மிக்சிங் வந்து ப்ராப்பராக வருதுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாட்டரும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும். 27 லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பைன்டு ஃபுட்டிங் டைப்பில் வரும், டபுள் மேட்டு வரும். ஸோ இந்த இடத்துல வைப்ரேட்டர் போடுறோம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட்டிங்க்கும் வைப்ரேட்டர் போடணும். ஏன்னா உள்ள ஏர் வாய்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வைப்ரேட்டர் போடும்போது அதை எடுத்துரும். கண்டிப்பாக வந்து ஃபுட்டிங்கு தேவையில்லைன்னு நினைப்பாங்க, ஆனால் போடணுங்க. ஒரு 2 லேயர் மாதிரி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகேவா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காங்கிரீட் வந்து கொட்டுறாங்க. ஸோ அந்த கொட்டுற காங்கிரீட் வந்து நமக்கு கரெக்டான மட்டம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு ராடு ஒன்று கட்டியிருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கீழேருந்து நம்ம 1 அடி 2 அங்குலம் இங்கே வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இதோட டெப்த்து பார்த்தீங்கன்னா 1 அடி 2 அங்குலம் போடணும். ஸோ அதுக்கு ஒரு அளவு வச்சு நம்ம கம்பி கட்டியிருக்கோம். அந்த கம்பி மட்டத்துக்கு வந்து நம்ம காங்கிரீட் போட்டுட்டோம் அப்படின்னா நாங்கள் அடுத்தது மாற்றிடுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபர்தராக லெவல் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஃபுட்டிங் பாருங்கள், இது வந்து நமக்கு ஈசான்ய மூலையில் உள்ள ஒரு ஃபுட்டிங். ஸோ இதில் வந்து நமக்கு ஹைட் ஜாஸ்திங்க, 12 அடி வருது. அதனால் ஃபுட்டிங் டெப்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஏன் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து லாங் காலம் கான்செப்டில் வந்துடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வந்து ஷார்ட் காலம் கான்செப்டில் வர்றதுக்காக டெப்த்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட கேட்டு தான் ஃபர்தராக இதை பண்ணியிருக்கோம். வெறுமனே 2 அடி கான்கிரீட் போடுறதுக்கு பதிலாக மேலே ஒரு டம்மி லேயர் கட்டிக்கிட்டோம்னா இந்த கான்கிரீட்டில் வந்து நமக்கு கிராக் வராமல் இருக்கும். ஸோ இதில் வந்து ஃபர்தராக சைடு வச்சுட்டு இதை வந்து ஃபைனலாக கான்கிரீட் போடுற மாதிரி இருக்குங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம கான்கிரீட் ஒர்க்கு பண்ணிட்டோம். ஃபர்தராக இதில் வந்து மறுபடியும் தூக்கு செக் பண்ணுறோம். நம்ம இனிஷியலாக வந்து காலம் இறக்கும் போதே தூக்கு வச்சு தான் வச்சுருப்போம். இருந்தாலும் கான்கிரீட் போட்டதுக்கப்புறமும் நம்ம வந்து செக் பண்ணோங்க. ஏன்னா வந்து மரம்லாம் நகர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓகே.
இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு அந்த ஃபுட்டிங்கும் இந்த ஃபுட்டிங்கும் வந்து செப்பரேட்டு தான், ஆனால் கம்பைண்டாக வராது. ஆனால் பார்த்தீங்கன்னா கேப் வந்து ஒரு ஆஃப் ஃபீட்டு தான் இருந்துச்சு. அதனால் சுற்றிலையும் ஒட்டுக்காக வந்து ஷீட்டு சைட் ஷீட்டு வச்சுட்டோம். ஏன்னா அதில் போய்ட்டு ஷீட்லாம் வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக வச்சாலும் எடுக்க முடியாது. அதுக்காக ஒட்டுக்காக சீட் அடித்து இந்த மாதிரி போகிறோம். ஹைட் ஜாஸ்தி, இந்த மாதிரி தகர சீட்டை வச்சுட்டு அதுலேருந்து கொட்டுறாங்க. கடைசியாக வந்து நம்ம ஈஸியான முறையில் போடுறோம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 2 பாண்டு கொட்டிட்டு தான் நம்ம ஆரம்பித்தோம். ஃபைனலாக வந்து நம்ம இங்கே முடிக்கிறோங்க. ஏன்னா இந்த குழிக்கிட்ட மட்டும்தான் நமக்கு டெப்த்து ஜாஸ்தி. நமக்கு வந்து அந்த இடத்துக்கு மட்டும் ஷீட்டு பத்தலை. ஸோ ஷீட்டு வந்த பிறகு ஸோ அதை வச்சுட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஃபைனலாக நமக்கு வந்து கான்கிரீட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு கான்கிரீட்டை இந்த மாதிரி கூட்டி விடணுங்க. ஏன்னா ஸ்டிங்கேஜ் கிராக் வரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது ஆக்வர்டாக இருக்கும். அதனால் அது மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பில்லரில் வந்து நம்ம வந்து ஜல்லி குத்தி விடுவோங்க. ஏன்னா அடுத்து நம்ம வந்து காலம் ஸ்டார்டர் போட்டு ஸோ அது வந்து பாண்டிங் ஆகிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். ஃபைனலாக வந்து நம்ம வந்து கான்கிரீட் முடிச்சிட்டோங்க. நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. சென்ட்ரிங் டீமும் சரி, கான்கிரீட் டீமும் சரி, நம்ம பக்காவாக சப்போர்ட் பண்ணி நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம வந்து ஸ்டார்டர் மார்க் பண்ணுவோம். ஸோ காலம் பாக்ஸ் போடுவோம். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சைட்டோட அப்டேட்லாம் தெரியணும் அப்படின்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் சேனலும் இருக்கும். ஸோ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.